ரிசர்வ் பேங்க்லேருந்து சீஃப் ஜெனரல் மேனேஜர் உத்தரவு போட்டுருக்காரு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்து ரெண்டு லட்சமாக கொடுக்கணும். அது இல்லாமல் எங்கிட்ட வந்து எந்த விதமான கொலட்ரல் இந்த இதெல்லாம் வாங்கக்கூடாது, ஜாமீன்லாம் கேட்கக்கூடாது. அதே போல் வந்து நான் பேங்க் டிஸ்ட்ரிக்ட் எந்த ஆஃபீஸர்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, எல்லா பேங்க்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இது பதினாறு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி விவசாய ரிசர்வ் பேங்க் கூட்டணும் சார். ஒரு ரெண்டரைலேருந்து நாலே முக்கால் வரைக்கும் யாருமே வெளியே போகக்கூடாது. டிசிஐ, அடிஷனல் டிபி எல்லாம் வந்தாங்க, அவங்க ஜெனரல் மேனேஜராக வந்தாங்க. ஏன் சார் எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க? கேசிசி வந்து லோன் கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா நாலு பர்சன்ட் தான், ஒரு நிமிஷம் முப்பது பைசா. அதே போல் கட்ட முடியலன்னா வட்டியை மட்டும் கட்டிட்டோம்னா அதை மாற்றி வச்சுக்கோங்க. அப்படியே எந்த பேங்க்லையுமே கிடையாது. நான் போய் நேற்று எல்லா பேங்க்லையும் பார்த்தேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வாரத்தில் ஏதாவது போடுங்க எங்களை நீங்கள் இருபத்தொம்போது நம்ம சார். தேர்தல் வந்தால் விவசாயி இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்றெல்லாம் கூறுறாங்க. தேர்தல் முடிச்சுட்டா கார்பரேட் கம்பெனிக்கு இருபத்தி நாலு லட்சம் கோடி கடன் வாங்கின தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு கடனே கொடுக்க மறுக்கிறார்கள். ரிசர்வ் பேங்க் பாம்பேலேருந்து அந்த சீஃப் ஜெனரல் மேனேஜர் எல்லா பேங்க்குக்கும் எல்லா சொசைட்டிக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. விவசாயிக்கு ரெண்டு லட்சம் வரலையும் கடன் கொடுங்க, அந்த கடனுக்கு வந்து ஜாமீன் கேட்கக்கூடாது, அதே போல் அந்த கடனுக்கு வந்து மார்ஜினல் மணி கட்டுன்னு சொல்லக்கூடாது, அப்படி நல்லா சொல்லியிருக்கா. அனுப்பிச்சு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அனுப்பிச்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி கடனை கொடுக்கணும்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் ஒரு பேங்க்கு தர மாட்டேங்கிறாங்க, ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி தர மாட்டேங்கிறாங்க விவசாயிக்கு. அதனால் அது இல்லாமல் கேசிசி லோனுன்னு விவசாயி கொடுத்துருந்தாங்க நாலு பர்சன்ட் வட்டியில், அது இனிமேல் இல்லைன்ட்டாங்க. நான் வந்து வட்டியை மட்டும் கட்டினா போதும் நகையை திருப்பி வச்சாங்க. இப்போ வட்டியை கட்டினா நகையை திருப்பி வைக்க மாட்டேங்கிறாங்க. அதற்காக ரிசர்வ் வங்கியை போய் நாங்கள் பூட்டு போட்டு பதினஞ்சாம் தேதி பூட்டினோம். மத்தியானம் ரெண்டரைலேருந்து நாலே முக்கால் வரலையும். அப்போ தான் அவங்க வந்து எல்லா அதிகாரிகள் வந்து இல்லை இல்லை நீங்கள் பூட்ட வேணாம் சார், இந்த பாருங்க உங்களுக்கு லோன்லாம் தர சொல்லியிருக்கோம் பாருன்னு அந்த உத்தரவை காமிச்சாங்க. ரிசர்வ் பேங்கினுடைய சீஃப் ஜெனரல் மேனேஜர் கொடுத்த உத்தரவு. அந்த உத்தரவுப்படி இன்றைக்கி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். எங்களுக்கு வந்து உடனே இங்கே இருக்க எல்லா பேங்க் மேனேஜர்ஸும் மீட்டிங் போடுங்க அப்படின்னு இருக்கோம். மீட்டிங் போட்டு எங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா லோன் தரணும், சூரிட்டி இல்லாமல் மார்ஜினல் மணி இல்லாமல் தரணும்.
சூரிட்டி மார்ஜினல் மணி கேட்டால் இது கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த லெட்டரையும் கலெக்டர் கூப்பிட்டுருக்கேன். வர இருபத்தொம்பதாந்தேதி கூட்டம் போட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இருபத்தொம்பதாந்தேதி எங்களுக்கு நடவடிக்கை இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து எல்லா பேங்க்கும் போய் பூட்ட போகிறோம். ஏன்னா ரிசர்வ் பேங்கினுடைய சீஃப் ஜெனரல் மேனேஜரே சொல்லி கேட்கலன்னா அப்புறம் எதுக்கு ரிசர்வ் பேங்க் எல்லாம் அப்படி பூட்ட போகிறோம்.
போதும் சார்.
சரி சார்.